Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். KHELO INDIA சம்பந்தமா ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது KHELO INDIA திட்டத்தின் கீழ் அந்த நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு வஞ்சகம் செய்கிறதா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. KHELO INDIA திட்டத்தின் கீழே மற்ற மாநிலங்களுக்கு நிறைய தொகை ஒதுக்கீடு செய்யப்படுது. தமிழ்நாட்டுக்கு ஒரு குறைவான தொகை தான் இது வரைக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதாவது கடந்த 8 ஆண்டுகள்ல வெறும் 29 கோடியே 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. KHELO INDIA அப்படின்னா விளையாடு இந்தியா அப்படின்னு அதோடைய பொருள். அதாவது 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை sports இல் ஊக்குவிச்சு அதுக்கான டெவலப்மெண்ட்டை கொடுக்கறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுக்கறது. அதாவது எங்கே ஒரு புது sports ஓ அல்லது ஏற்கனவே வந்து sports இல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது சம்மந்தமாக ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு போய் கொடுத்தா அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு ஃபண்டு கொடுக்கறது அப்படின்றது KHELO INDIA ஸ்கீமில் கொடுத்துட்ருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் sports இல் உலக அளவில் பாராட்டு பெறணும் அப்படின்றதுக்காக முனைப்போட கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் KHELO INDIA திட்டம். ஆனால் அதில் நிதி பங்கீடு, நிதி ஒதுக்கீடுல தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு வஞ்சகம் செய்கிறதா அப்படின்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது கடந்த 8 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு 29 கோடியே 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதுல குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, குஜராத்துக்கு 605 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 509 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இமாச்சல பிரதேசம், ஹரியானாவுக்கு தலா 180 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதுல என்ன கேள்வினா, tamilnadu எந்த இடத்துல வந்து குறைஞ்சு போயிடுது, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல முறையில் வந்து பயிற்சி அளிப்பதற்கு ஒரு சரியான இட அமைப்பு வேணும். அதுக்கு KHELO INDIA திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் ஃபண்டு கொடுக்க வேண்டியதானே, ஏன் இவ்வளோ கம்மியாக ஃபண்டு கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. கம்பேரிட்டிவ்லி குஜராத், உத்தரப்பிரதேசம், இமாச்சல் பிரதேஷ், ஹரியானா இவங்க எல்லாருக்கும் பல மடங்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில குஜராத்தை கம்பேர் பண்ணும்போது 605 கோடி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வெறும் 29 கோடி அப்படின்னா ஏணி வச்சா கூட எட்டாது அப்படின்ற அளவுக்கு தான் இது இருக்கு. அதை நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது ஒலிம்பிக்ஸ்ல வந்து நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுடைய பங்கு வெகு குறைவா இருக்கு, ஒரு சொற்ப அளவுல இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில இங்கே தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறைன்னு தனியாக ஒரு துறை இங்கே இருக்கு. அது வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய காம்படிஷன்ஸ் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல சென்ட்ரல்ல தேசிய விளையாட்டு போட்டியில பங்கெடுப்பதற்காக பயிற்சி கொடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஒலிம்பிக்ஸ் மாதிரி ஒரு உலக அளவில் நடக்கக்கூடிய போட்டியில் பங்கெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறைய ஃபண்டு வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நல்லா இருக்கணும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இது இருக்கணும். ஏற்கனவே என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, சென்னையில் போதுமான ஃபெசிலிட்டி இருக்குது, ஆனால் மற்ற மாவட்டங்களில் இந்த ஃபெசிலிட்டி கிடையாது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. வெறும் 29 கோடி கடந்த 8 ஆண்டுகள்னா அது எப்படி பிரித்தாலும் ஒரு போதுமான தொகையாக அது இருக்க போகிறதில்ல. இதில் அரசாங்க அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், நிறைய திட்டங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு, நிறைய திட்டங்கள் கைவிடப்பட்டிருக்கு. அதாவது கடந்த ஆண்டு கடலூர், திருவாரூர், தூத்துக்குடி, அந்த ஆகிய பகுதிகளில் பல்நோக்கு விளையாட்டு அரங்கங்கள் மற்றும் தூத்துக்குடியில் ஹாக்கி மைதானம் உள்ளிட்ட முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காக 12 புதிய முன்மொழிவுகளை மத்திய அரசிடம் tamilnadu அரசு சமர்ப்பிச்சிருக்கு. மேலும் பல திட்டங்கள் தடகள பாதைகள் தொடர்பானவை. இந்த திட்டங்கள் எதுவும் இதுவரை அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. இப்படி ஒரு குறைவான நிதியை வந்து கொடுத்து தமிழ்நாட்டிற்கு வந்து வஞ்சகம் பண்ணுதா மத்திய அரசு அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில தான் KHELO INDIA திட்டத்தின் கீழ் வரக்கூடிய ஃபண்ட் இருக்கு. குறைவான விளையாட்டு வீரர்கள் இருக்கக்கூடிய இடம், குறைவான விளையாட்டுகள் இருக்கக்கூடிய இடம், இமாச்சல பிரதேசம், ஹரியானா இந்த மாதிரி மாநிலங்களுக்கெல்லாம் இவ்வளோ தொகை ஒதுக்கிட்டு tamilnadu மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட்டுக்கு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போதுமான வசதியை ஏன் கொடுக்கறது இல்லை, இந்த நிதியை கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற கேள்வியை வந்து தொடர்ந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய வசதிகள் மட்டும் பத்தாது, மற்ற மாவட்டங்களையும் போதுமான வசதியை ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்ல நிதி அமைப்பு வேணும். அது KHELO INDIA மூலமா ஏன் கொடுக்கறது இல்லை அப்படின்ற கேள்வியும் இருக்கு. ஆனால் குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பல கோடிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு நடைபெற்ற 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் tamilnadu 27 தங்கப்பதக்கம் உட்பட 92 பதக்கங்களோட 6வது இடத்தை பிடிச்சிருக்கு. இது வந்து 2023ஓட கம்பேர் பண்ணும்போது 20% அதிகம். அதாவது இது நான் சொன்ன ரிப்போர்ட் வந்து 2024ஓட ரிப்போர்ட், 2023 விட 20% முன்னாடி, அதாவது ஏற்கனவே 10வது இடத்துல இருந்தது, 6வது இடத்துக்கு tamilnadu முன்னேறி இருக்கு. இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் வந்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? அதாவது குஜராத்துக்கு கொடுக்க வேண்டாம், உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, தமிழ்நாட்டுக்கு ஏன் இவ்வளோ குறைவாக கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்விதான் இங்கே எழுப்பப்படுது. இதை நிறைய பேர் அரசியலாகவும் வந்து பார்த்துருக்குறாங்க. இது வந்து சரியான முறை இல்லை. ஏற்கனவே கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவரும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, இது இந்த நிதி பத்தாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் 2024 வந்து குறிப்பிட்டிருந்தார், இந்த KHELO INDIA நிதி பெரும் அநீதி அப்படின்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ இந்த ரிப்போர்ட்டின்படி பார்க்கும்போது 29 கோடி அப்படின்றது 8 ஆண்டுகள் அப்படின்றது ரொம்ப குறைவான ஒரு தொகையாக தான் பார்க்கப்படுது. இந்த முறையாவது KHELO INDIA திட்டத்தின் கீழே தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி கொடுக்கப்படுமா பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.